சந்தான பிராப்திக்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்ய வேண்டும்?
சந்தான பிராப்தினா குழந்தை பாக்கியம். ஸோ ஒரு குழந்தை பாக்கியத்திற்கு நமக்கு எந்த கிரகம் முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். குரு பகவான் தான் நம்மளுடைய சந்ததி விருத்திக்கு காரணமாக இருக்கிறார். இந்த அதாவது முக்காவாசி ஜாதகங்கள் நம்ம எடுத்துக்கொண்டால் அதுல குரு பகவான் சரியா இருக்க மாட்டார். ஒண்ணு மறைவு ஸ்தானத்துல இருப்பாரு, இல்லைன்னா செவ்வாயோட இருப்பாரு, சனியோட இருப்பாரு. அதனால ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது குரு வந்து ஜாதகத்துல நல்ல அமைப்புல இருக்கிறதுங்கிறது ஒரு 10 ஜாதகம் எடுத்துட்டோம்னா நமக்கு ஒரு 7 ஜாதகத்துல சரியா இருக்காது, 3 ஜாதகத்துலதான் சரியா இருக்கும். அதனால சந்ததி விருத்தி, அப்போ குலதெய்வத்தாவினுடைய அனுகிரகம் நல்லா இருக்கணும் சந்ததி விருத்திக்கு. இந்த குரு பகவான் அமைப்பு ஜாதகத்தில் நல்லா இல்லாதவர்கள் என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னா, வியாழக்கிழமை காலையில குரு ஹோரையில உங்க வீட்லயே 3 நெய் தீபங்கள் ஏத்துங்க. மனசுல யார நினைச்சுக்கணும்னா உங்களுடைய ஆச்சாரியனை நீங்க நினைச்சுக்கலாம். இல்ல நீங்க யாரு மானசீகமாக குருவை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களை நீங்க நினைச்சு தீபம் ஏற்றினால் அந்த குருவினுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். சந்தான பிராப்தத்திற்கு, அதாவது உங்களினுடைய ஜாதகத்தில் புத்திர தோஷம் இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு சந்தான பிராப்தம் ரொம்ப லேட் ஆகுது அப்படின்னாலும் இந்த சிம்பிள் பரிகாரத்தை வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.